வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்க இருப்பது தகாத உறவை பிரிப்பது எப்படி. நண்பர்களே, ஒரு குடும்பத்தில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் துரோகம் என்பது இருக்கக்கூடாது. ஆனால் இன்று பல இடத்தில் கணவன் வேறு ஒரு பெண்ணுடனோ அல்லது மனைவி வேறு ஒரு ஆணுடனோ தகாத உறவில் ஈடுபடும் நிகழ்வு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் பல குடும்பங்களில் நிம்மதி இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் நிம்மதி என்று இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. எதற்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கொண்டு அமைதி இல்லாமல் இருப்பார்கள். உங்களது பேச்சை கேட்காமல் இருப்பார்கள். அவர்களின் மனநிலையை மாற்றி அந்த தகாத உறவில் இருந்து பிரித்து மீண்டும் கணவன் மனைவிக்குள் எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு பரிகாரம். அதற்கு நீங்கள் 2 முட்டையை வாங்க வேண்டும். 2 முட்டையை வாங்கி கொண்டு அந்த முட்டையில் முக்கோணம் வரைந்து கொள்ளுங்கள். அந்த முக்கோணத்தின் 3 மூலைகளிலும் சூலம் வரைந்து கொள்ளுங்கள். அந்த முக்கோணத்தின் நடுவில் யார் பிரிய வேண்டுமோ, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த தகாத உறவில் இருந்து அவர்களுக்கு பிரிய வேண்டுமோ அவர்கள் இருவரின் பெயரையும் எழுதி கொள்ளுங்கள். அப்படி எழுதி கொண்டு தகாத உறவை பிரிக்கும் மிக சக்தி வாய்ந்த வசிய மை இருக்கிறது. அந்த மையை வாங்கி அந்த முட்டையின் மேல் தடவிக்கொள்ளுங்கள். இந்த மையை வாங்கி தடவிக்கொண்டு அந்த இரண்டு முட்டையும் எடுத்துக்கொண்டு முனியப்பன் கோயிலுக்கு செல்லுங்கள். பக்கத்தில் முனியப்பன் கோயில் எங்கு இருக்கிறதோ அங்கே சென்று அவருக்கு நார்மலாக ஒரு பூஜை செய்து அவரது பார்வையில் படும்படி சிறிது பள்ளம் தோண்டி அந்த இரண்டு முட்டையையும் புதைத்துவிட்டு அதன் மீது ஒரு கற்பூரம் வைத்து பற்ற வைத்துவிட்டு இவர்கள் சீக்கிரமாக தகாத உறவிலிருந்து வெளியில் வர வேண்டும், எங்களது பேச்சை கேட்க வேண்டும் என்று கூறிவிட்டு வாருங்கள். இந்த தகாத உறவை பிரிக்கும் மையானது அவர்கள் உறவை பிரித்துவிட்டு உங்கள் மீது அன்பை திருப்பிவிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த மையை வாங்கி முட்டை மீது தடவி இந்த பரிகாரத்தை செய்து அவர்கள் அந்த தகாத உறவிலிருந்து வெளியே கொண்டு வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. தேவைப்படுவோர் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள்.